நாடாளுமன்ற தேர்தல் ரொம்ப சூடு பிடிச்சிருச்சு. இன்னும் குறைஞ்ச நாட்களே இருக்குது தேர்தலுக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இந்தியா கூட்டணி ரொம்ப வலுவாகவே இருக்குது. பிஜேபி வந்து முதலாக ஒரு பெரிய கூட்டணி அமைச்சிருக்கிறது இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு தான். இதுக்கு முந்தைய தேர்தலுக்கு அது 10ஓட 11, அத்தோட இது ஒன்றுங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் இப்போ அமைஞ்ச கூட்டணிக்கு பாஜக தான் தலைமை, மற்ற கட்சிகளெல்லாம் அதனுடைய தோழமை கட்சிகள், இப்போ பாமக, சில உதிரி கட்சிகள், இதெல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய கூட்டணியாக, அதாவது சரத்குமார் கட்சியெல்லாம் அதெல்லாம் இணைச்சிட்டாங்க. அதனால் அந்த கட்சிக்கு என்ன வலுவு இருக்குது, என்ன இது இருக்குது அப்படிங்கிறது கடந்த தேர்தல்களுடைய ஓட்டு சதவீதத்தை பார்த்தாவே தெரியும். இப்போ என்ன, அவங்க ரெண்டு பேரும் சினிமா நடிகர்கள். சரத்குமாரும் அவருடைய மனைவி ராதிகாவும் சினிமா நடிகர்கள். அதை தவிர வேறு ஒன்றும் பெரிய அளவில் அரசியல் முக்கியத்துவம் வந்து அவங்க பெருசாக கிடையாது. ஜாதிய பின்புலமும் அவ்வளோவா சொல்ல முடியாது. ஏன்னா நாடார் ஜாதியை பொறுத்த மட்டும் சரத்குமாருக்கு ஏகப்பட்ட எதிர்ப்புகள் இருக்குது. கரிகோல் ராஜுங்கிறவரை எதிர்க்க வேண்டியது எதிர்ப்பு, அவருடைய எதிர்ப்பு இருக்குது, அவருடைய அணி சார்ந்தவங்களுடைய எதிர்ப்பு இருக்குது, இன்னும் சில எதிர்ப்புகள்லாம் இருக்குது. அந்த எதிர்ப்புகள்லாம் மீறி இவருக்குன்னு தனிப்பட்ட வாக்கு வங்கி அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அப்படி இருந்திருந்தால் கடந்த தேர்தல்லே ஏதோ ஒரு சுமாராக ஒரு சட்டசபை தொகுதினாச்சும் வந்திருக்கலாம். இன்னும் அடுத்தவங்க தோளில் தொக்கிக்கிட்டு போகிறது, தொத்திக்கிட்டு போகிறதுல நிலைமையில தான் சரத்குமார் இருக்காரே தவிர அதெல்லாம் ஒரு அர்த்தமில்லாத கூட்டணியாக போச்சுங்க. அவர் பேசுகிற விதமும், அதாவது என்னுடைய மாமியாருக்கு வந்து நான் எப்போ சிஎம் ஆவேங்கிற ஒரு கவலை இருக்குது அப்படின்னு ஒரு தடவை பேசினார். அதை வேடிக்கையாக எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கடுத்து ராத்திரி 2 மணிக்கு என் மனைவியை தட்டி உசுப்பி இந்த மாதிரி என்னுடைய கருத்தை சொன்னேன், கலைச்சிடலாம் கட்சியை, பாஜகவோட சேர்ந்துடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரேன்னு சொன்னால் அவங்களும் ஏற்றுக்கிட்டாங்க. அப்படின்னா இவர் கனவுல வந்து யாரும் கதை சொன்னாங்களா இல்லை ஆறுதல் சொன்னாங்களா என்னன்னு தெரியலை, அல்லது என்ன இரவில் என்ன நடந்தது, என்ன பரிமாற்றங்கள் நடந்ததுங்கிறது தெரியலை. ஆகினால அதை வந்து அது ஒன்று பெருசாக இல்லை, ஒரு ஸ்டார் வேல்யூ அப்படிங்கிறத தான் சொல்லலாம். இப்போ இந்த தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலான இந்தியா கூட்டணி ரொம்ப வலுவாக இருக்குன்னு சொன்னேன். இப்போ அவர் வந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 40 நமதே நாளை நமதே அப்படிங்கிற ஒரு முழக்கத்தோட அவர் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டார். அடுத்தபடியாக திங்கட்கிழமையில் இருந்து தன்னுடைய பரப்புரையை ஆரம்பிக்கிறாரு உலகநாயகன் கமல்ஹாசன். இன்றைக்கி மக்கள் நீதி மைய அலுவலகத்தில் அது தொடர்பான ஒரு கூட்டம் நடந்தது. மாநில மாவட்ட அமைப்பாளர்கள், பேச்சாளர்கள் எல்லாம் பெருமளவில் கலந்துக்கிட்டாங்க. இந்த கமல் அவருடைய பரப்புரையை பொறுத்த மட்டும் எப்படின்னா, அவர் எந்தெந்த மாவட்டத்துக்கு போகிறாரோ அந்தந்த மாவட்டத்து காரில் தான், பதிவு பெற்ற காரில் தான் அவர் பயணம் செய்யணும்னு ஒரு விதி சட்டம் இருக்கான். அதாவது இந்த தேர்தல் கால விதி இருக்கான். இது எல்லா கட்சிக்குமே பொருந்தும் அப்படிங்கிறாங்க. இது அதனால் இவர் எந்தெந்த தொகுதிகளில் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு திட்டமிட்டிருக்காரோ அந்தந்த தொகுதிகளெல்லாம் இவர் செல்லக்கூடிய காருடைய நண்பரை பதிவு என்ன அந்தந்த மாவட்ட கலெக்டர்களுக்கு, அந்த தேர்தல் அதிகாரிகளுக்கெல்லாம் கொடுக்கணுமா, முன்கூட்டியே கொடுத்துடணுமா. அப்போ தான் தேர்தலுக்கு அந்த பிரச்சாரத்துக்கு அனுமதி வழங்கப்படும்னு சொல்கிறாங்க. அது சம்மந்தமாக இன்றைக்கி முக்கியமான அந்த மாவட்ட அமைப்பாளர்கள், கூட்டணி அமைப்பாளர்கள், கூட்டணி கட்சி தலைவர்கள் இவர்களையெல்லாம் அழைத்து இந்தந்த மாதிரி இந்தந்த தேதிக்கு நான் வர்றேன், அன்னைக்கு எனக்கு பிரச்சாரத்துக்கு அந்த கார்களை, அந்த நம்பர், பதிவு பெற்ற கார்கள் நம்பரை எனக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி கட்சியில் அந்த கட்சி அலுவலகத்தில் பேசப்பட்டது. ஆக கிளம்பிருச்சு. இரண்டாவதாக திராவிட முன்னேற்றக் கழகத்தை தொடர்ந்து மக்கள் நீதி மையமும் தனது பயணத்தை தொடங்கிவிட்டது. அந்த கூட்டணியை பொறுத்த மட்டும் இடது வலது கம்யூனிஸ்ட்டு, அடுத்தபடியாக காங்கிரஸ் கட்சி, அகில இந்திய காங்கிரஸ் கட்சி. அந்த திமுகவை அடுத்து அகில இந்திய காங்கிரஸ் கட்சிங்கிறது ஒரு பெரிய கட்சி, அகில இந்திய அளவில் உள்ள கட்சி, இந்தியா கூட்டணியில் முக்கியமான கட்சி. அதன் சார்பில் யார் யார் கலந்துக்கிறாங்கிற பட்டியலையும் மக்கள் நீதி மையம் கேட்டிருக்கு, அவங்களும் கொடுக்கணும். அடுத்து விடுதலை சிறுத்தைகள் சார்பில் தொல் திருமாவளவன் கலந்துக்கிறாரா அல்லது வேறு யாரும் கலந்துக்கிறாங்களா அப்படிங்கிற அந்த விவரத்தையும் கேட்டிருக்காங்க. இடதுசாரி வலதுசாரி கம்யூனிஸ்ட் கட்சிகள் சார்பில் அதனுடைய யார் யார் அதில் வந்து அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்தந்த மாவட்டங்களில் அந்தந்த தொகுதிகளில் யார் முக்கியமானவங்களோ அவங்கள அனுப்பிச்சிருவாங்க. தலைவர்கள் தான் வந்து சேரணும் இந்த கூட்டத்துக்கு அப்படிங்கிறது இல்லை. அது வந்து தொண்டர்களை நம்பி வளர்ந்த கட்சி, தொண்டர்களால் வளர்க்கப்பட்ட கட்சி. அப்படின்னா மற்ற கட்சியிலெல்லாம் தொண்டர்களால் வளர்க்கப்பட்ட கட்சி இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்பீங்க. இல்லை, அப்படி அர்த்தம் இல்லை. அவங்க வந்து களப்பணியாளர்கள் இருக்காங்கல்ல கம்யூனிஸ்ட் கட்சியில், தலைவரே வந்து பொதுக்கூட்டம் இந்த மில்லுகளெல்லாம் வந்து கேட் மீட்டிங்னு போடுவாங்க. அங்கே அவங்களே தலைவர்களே வந்து பேசுவாங்க, எம்எல்ஏ எம்பியே பேசுவாங்க.
கேடிகே தங்கமணி பாரட்லா பெரிய பணக்காரர், உத்தமாலயத்தில் பெரிய கோடீஸ்வரர். அவர் ரோட்டில் நடந்து வருவாருங்க. ஒரு 4 முழ வேஷ்டியை கட்டிக்கிட்டு ஒரு சின்ன துண்டை போட்டுக்கிட்டு சாதாரணமாக வருவாங்க. அந்த மாதிரி மற்ற கட்சிகளில் உள்ள பிரமுகர்களால் வர முடியாது. ஏன்னா அவர்கள் வந்து திரைப்பட நடிகர்களாக இருக்கலாம், பிரசித்தி பெற்ற பேச்சாளர்களாக இருக்கலாம். இவங்களுக்கெல்லாம் மக்கள் மத்தியில் ஒரு கிரேஸ் இருக்கும். அதனால் கையை பிடிப்பாங்க, இதை பிடிப்பாங்க, ஆட்டோகிராஃப், இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் உண்டு, தொல்லைகள் உண்டு. ஆகவே இதையெல்லாம் தவிர்க்கும் முகமாகத்தான் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து 2 கம்யூனிஸ்ட் கட்சிகளுமே இன்றைக்கி உதாரணமாக சொல்கிறேன், நம்ம கேரளாவில் இருக்கார் முதல்வர் இருக்கார் பினராயி விஜயன். அவர் பதவியிலேருந்து விலகிட்டார்னா உடனே ஒரு தெருமுனை கூட்டத்துக்கு சாதாரணமாக வந்து ஒரு பஸ்ஸுலையோ அல்லது ஒரு ஆட்டோவிலையோ வந்து இறங்கி பேசுவாருங்க. இங்கே நம்மளால் இந்த நம்ம தமிழ்நாட்டில் நம்ம அரசியல் தலைவர்களால் அந்த மாதிரி முடியாது. முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியும். ஆனால் மக்கள் வந்து அவர்களை அனுமதிக்க மாட்டாங்க. அப்படி மொச்சிருவாங்க, கூட்டமாக மொச்சிருவாங்க. என்ன தலைவரே அப்படி இந்த மாதிரி மக்களால் அதிகமாக விரும்பப்படுகிறவர்கள் வந்து மற்ற தலைவர்கள், கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களும் மக்களால் விரும்பப்படுகிறவர்கள் தான். ஆனால் அந்த எளிமைன்னு இருக்குது பார்த்தீங்களா, அது அவங்கள்ட்ட தான் இருக்குது. அதை நம்ம ஒத்துக்கிறணும். இப்போ தொல் திருமாவளவன் இருக்கார். அவர் சாதாரணமாக இன்றைக்கி மவுண்ட் ரோட்டில் இறங்கி நடந்து வந்தாருன்னா பின்னாலே ஆயிரக்கணக்கில் ஜனங்கள் வந்துடுவாங்க, கூட்டம் கூட ஆரம்பிச்சிருவாங்க. அவர் என்ன சினிமா நடிகரா? இல்லை, மக்கள் செல்வாக்குள்ள அந்த மாதிரி உள்ள தலைவர்கள். அதனால் அதைத்தான் நான் சொன்னேன். அதனால் மற்றவர்களை குறைத்து மதிப்பிடக்கூடிய இதாக நீங்கள் நினச்சிட வேண்டாம். ஆக திங்கட்கிழமையிலிருந்து மக்கள் நீதிமன்றத்தினுடைய பிரச்சாரம் உலகநாயகன் கமல்ஹாசன் தலைமையில் புயல் வேகம் எடுக்கிறது என்று சொன்னால் தப்பில்லை, அதுதான் உண்மையும் கூட. பெரிய பிரச்சாரகர்கள் வந்து பின்னால் போகிறாங்க, தலைவர் பின்னால் போகிறாங்க. சரி, அடுத்து இப்போ இன்னொரு முக்கியமான செய்தி. இப்போ இளையராஜாவுடைய பயோபிக், அதில் வந்து அந்த பயோபிக்கில் வந்து தனுஷ் வந்து நடிக்கிறாரு, அருண் மாதேஸ்வரன் தான் டைரக்ட் பண்ணுறாரு, ஒரு பாம்பே கம்பெனி வந்து தயாரிக்கிறாங்க. இந்த பயோபிக்கில் வந்து உள்ளது உள்ளபடி சொல்லுவாங்களா அப்படின்னா இப்போ அது கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. ஏன்னா இளையராஜா வந்து நான் சொல்கிறத தான் நீங்கள் செய்யணும், அதைத்தான் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டிஷன் போடுறாராம். இப்போ இளையராஜான்னு வரும்போது அங்கே வைரமுத்துவை நீங்கள் தவிர்க்க முடியாது. வைரமுத்துவும் இவரும் சேர்ந்து நிறைய ஹிட் பாடலை கொடுத்துருக்காங்க.
பரிசுகள் வாங்கியிருக்கு. இவங்க ரெண்டு பேருக்கும் பிணக்கு ஏற்பட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாம தனித்தனியாக விலகி இருக்காங்கங்கிறதுனால அவர் சம்பந்தப்பட்ட காட்சிகளை படமாக்க முடியாமல் இருக்குமா? படமாக்காமல் இருக்க முடியுமா? முடியாது. ஆனால் அது அந்த மாதிரி வரக்கூடாது, அவர் வரக்கூடாது. அதே மாதிரி ஏஆர் ரகுமானும் வரக்கூடாது அப்படின்னு இளையராஜா வலியுறுத்துவதாக ஒரு செய்தி நமக்கு கிடைச்சது. அதை விசாரித்த போது அது ஓரளவுக்கு உண்மையாகவும் இருந்தது. இது உண்மையிலே என்ன நடந்ததுன்னா, இந்த பயோபிக் இருக்கு இல்லையா, அந்த டைரக்டர் பால்கி, பாலிவுட் டைரக்டர், அவர் தான் டைரக்ட் பண்ணி எடுக்கிறதா இருந்தது. அவர் வந்து இளையராஜாவிட்ட சொல்லி இந்த மாதிரி ஒரு திட்டம் இருக்குது, இந்த மாதிரி நம்ம செய்யலாம் அப்படின்னு சொன்னதுக்கு இளையராஜாவும் சம்மதம் தெரிவித்து சரி பால்கி பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்க நேரத்தில் தான் இது யார் நடிக்கலாம் அப்படிங்கும்போது தனுஷ் நடித்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு வந்தது. அப்போ தனுஷை கமிட் பண்ணிட்டாங்க. தனுஷுக்கும் அந்த பயோபிக்கில் இளையராஜாவாக நடிக்கிறதுல அவருக்கு மிகவும் ஆர்வம், ஆசை. ஏன்னா நான் வந்து அவரை கடவுளாக நேசிக்கிறவன், அப்படி நேசிக்கிறவர் அந்த அப்படிப்பட்டவருடைய படத்தில் நான் நடிக்கிறத ரொம்ப பெருமையாக கருதுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உள்ளே வந்த பிறகு பால்கி வெளியேறிட்டார். ஏன்னா பால்கிக்கு வந்து இதில் கொஞ்சம் ஏதோ உடன்பாடு இல்லை போல இருக்குது, அதில் வெளியேறிட்டார். அவர் வெளியேறினோன்னு அப்போ டைரக்டர் யாரை போடலாம்னு சத்யஜோதி தியாகராஜன்ட்ட கேட்டபோது அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, அருண் மாதேஸ்வரன் கேப்டன் மில்லருடைய டைரக்டர், அவரை நம்ம இது பண்ணிக்கலாம், அவரை எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னதை தனுஷும் கேட்டு சரி இதை மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு திட்டத்துக்கு அவர்களும் ஒப்புக்கொண்டு அந்த பம்பை கம்பெனியும் ஒத்துக்கொண்டது, மும்பை கம்பெனியும் ஒத்துக்கொண்டது. இதில் வந்து கதை வசனம் டிஸ்கஷன் இந்த மாதிரி போகிறதுல வந்து கங்கை அமரன் இளையராஜாவுடைய தம்பி, அவருக்கு முழு கதையும் முழு விவரமும் அண்ணனை பற்றியும் தெரியும், தன்னை பற்றியும் தெரியும், அந்த குடும்பத்தை பற்றியே தெரியும், உடன்பிறப்புல தெரியாமல் இருக்குமா? அவர் இந்த ஸ்டோரி போர்டுக்குள்ளே வரும்போது மேலும் பல தகவல்களை சொல்லணுங்கிற ஆசை அவருக்கு இருக்கும். ஆனால் இளையராஜா அப்படியெல்லாம் வரக்கூடாது, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கும்போது இதை வந்து ஒரு ஜனரஞ்சகமாக கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி கேமியோ ரோலுக்கு ரஜினிகாந்தை இழுக்கலாம் அப்படின்னு ஒரு யோசனை சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக இசை அமைக்கும் பொழுது எந்த நடிகரையும் இளையராஜா அனுமதிக்கிறது கிடையாது. டைரக்டர் வேணால் இருப்பாங்களே தவிர நடிகர்களை வந்து யாரும் அனுமதிக்க மாட்டார்.
ஏன்னா நான் பொதுவாக நடிகர்களுக்கும் அவ்வளவாக இசையில் வந்து அவ்வளவாக திருத்தம் சொல்கிற அளவுக்கோ இளையராஜாக்கிட்ட வந்து கருத்து பரிமாறுவது அளவுக்கோ ஒன்றும் அந்த அளவுக்கு ஒரு நாலேஜும் கிடையாது. அதை நீங்கள் நம்ம ஒத்துக்கிறது தான் வேணும். இளையராஜா என்ன கொடுக்குறாரோ அதை நல்லா டியூன் நல்லா இருக்குது, ரைட் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒத்துக்கு தலையாட்டிட்டு வருவாங்களே தவிர அது திருத்தம் சொல்கிற அளவுக்கு யாருக்கும் ஒரு இசைஞானம் கிடையாது. இசைஞானம் இருக்கிற ஒரே ஆள் நடிகர் அப்படின்னு சொன்னால் கலைஞானி கமல்ஹாசனை தான் சொல்லலாம். அது உண்மையும் கூட. அவர் இந்த மாதிரி எனக்கு வேணும்னே, இந்த மாதிரி எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு சொல்லி கேட்டு இளையராஜாவிடமிருந்து சங்கீதத்தை மெட்டை வாங்கக்கூடிய ஆற்றல் உள்ளவர் கலைஞானி. ஆகவே அவர் அந்த டிஸ்கஸர் அதை ஸ்க்ரீன் பிளே போர்டில் அவரையும் சேர்த்துக்கலாம் அப்படிங்கும்போது இப்போ கமல்ஹாசனுக்கு வந்து ஏகப்பட்ட நெருக்கடி இருக்குது. ஒன்று எலெக்ஷன் நெருக்கடி இருக்குது, பிரச்சாரம் பண்ண போகணும். அடுத்தபடியாக தக் லைஃப், இந்தியன் 2, இந்தியன் 3 இந்த மாதிரி 3 படங்கள் இருக்குது. அவருடைய தயாரிப்பில் எஸ்டிஆர் சிலம்பரசன் நடிக்கிற படம் ஒன்று இருக்குது, இன்னொரு படமும் இருக்குது, சிவகார்த்திகேயன் படமும் இருக்குது. ஆக கமல்ஹாசன் வந்து இப்போ ரொம்ப மிக மிக மிகவும் பிஸியாக இருக்கவர். அவர் இந்த ஸ்டோரி போர்டுக்குள்ளே உள்ள உட்காந்து அவரை திருத்தம் சொல்லவோ அல்லது ஆல்டர்னேட் சொல்லவோ அல்லது இதை சேரு அப்படின்னு சொல்லவோ அது சொன்னால் இளையராஜா ஒத்துக்குவாரா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வேறு இருக்குது. ஆக இவ்வளவெல்லாம் பார்க்கும்போது கமல்ஹாசன் இதை ஒத்துக்குவாரா அப்படிங்கிறத எனக்கு சந்தேகமாக இருக்குது. இது என்னுடைய கருத்து. இது ஒத்துக்குவாரா அப்படிங்கிறது சந்தேகமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப பிஸியாக ஆர்டிஸ்ட் இன்னைக்கு. அடுத்து கேமியோ ரோலில் ரஜினிகாந்தை கொண்டு போடலாம் அப்படின்னு சொன்னால் அது ஏற்கனவே லால் சலாமில் நடித்து அது டப்பாவாகி போய் அது ஒரு பெரிய இதாக இருக்குது. அவர் வந்து இங்கே உட்காந்து என்ன பண்ண போகிறாரு, அவர் கேமியோ ரோலில் போட்டு என்ன பண்ண போகிறாங்க என்ன ஆகுங்கிறது தெரியலை. அது ஒரு கலெக்ஷன் ரீதியாக ஒரு மார்க்கெட் ரீதியாக அவரை போட்டால் கொஞ்சம் ஏரியாக்கெல்லாம் விற்கும் அப்படிங்கிற இது இருக்கலாம். அப்படின்னா இளையராஜாவுக்கே மரியாதை இல்லாமல் போயிரும்ல. இளைஞ இசைஞ இவர் சூப்பர் ஸ்டாரை வச்சு தான் இளையராஜான்னு, இளையராஜா வச்சு தானே சூப்பர் ஸ்டார் அப்படின்னு வரணும். ஆகவே இந்த மாதிரி முரண்பாடுகள்லாம் இருக்கிறதுனால இப்போ அந்த இளையராஜாவுடைய பயோபிக் கொஞ்சம் தாமதமாகும் அப்படின்னு தெரியுது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.